எத்தனையோ மகான்கள் இந்த மண்ணில் தோன்றி மறைந்திருக்கிறார்கள். இந்த மண்ணுலகிற்கே மகத்தானவர், பலதரப்பட்டவர், வேறுபட்டவர், இந்த மண்ணுலகிற்கே மகத்தானவர் எம் வள்ளல் பெருமானார் மட்டும்தான். கருணை என்றாலே எம் பெருமானார் தான். கருணைக்கு ஒரு விளக்கம் இருக்கின்றதென்றால் இல்லை. உண்மை அன்போடு கடவுளை நோக்குதல். எல்லோரும் அப்படி நோக்குகின்றோமா? உண்மை அன்போடு கடவுளை வழிபடுகின்றோமா? ஐயாவுடைய ஒவ்வொரு கோட்பாடுகளும் எவ்வளவு பெரிய நெறிகள் அடங்கி இருக்கின்றது. இந்த சமுதாயத்தில், இந்த வளர்ந்து வரும் இந்த சமுதாயத்தில் நிறைய மேடைகள்ல வந்து நிறைய வயசானவங்க இவங்க மட்டும்தான் நிறைய மேடைகளை நான் சொல்லியிருப்பேன். இங்கே மட்டும் நின்று விடாமல் பட்டி தொட்டிகள் எல்லாம் உங்களுடைய பேர குழந்தைகளுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த வள்ளலாருடைய கோட்பாடுகளும் நெறிகளையும் சென்றடைய வேண்டும்.